Parthasarathy sir அவர்கள் பலமுறை மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல திட்டங்களை செய்ய வேண்டும் என்று என்னிடம் பலமுறை கூறினார். அதில் முதலாவதாக நம் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக இந்த கோழி வளர்ப்பு திட்டத்தை முதலில் அறிமுகம் செய்வோம் தலைவரே.
நூத்தி இருபது கோழி குஞ்சு இப்ப ஏற்கனவே கொடுத்தவர்களுக்கு வழங்கப்படும். மற்றும் மீதி இப்ப கொடுக்க உள்ளவர்கள் அனைவருக்கும் பத்து நாளுக்குள் கண்டிப்பாக நான் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் மற்றும் இல்ல முடியாத உதவி இன்னும் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அவருக்கு நமது muthunaickenpatti ஊராட்சி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே பேசணும், நீங்களும் பேசணும். நான் பேசுறதுக்கு மட்டும் வரல, வேலை செய்யணும், நீங்க பேசணும், நான் கேட்கணும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சூப்பர். இந்த திட்டம் நம்ம வந்து பிளான் பண்ற போது எங்க கொடுக்கலாம், எங்க வச்சு கொடுக்கலாம்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது முதல் கட்டமா முத்துநாயக்கன்பட்டியிலிருந்து ஸ்டார்ட் பண்றது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. இது பண்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, கிராம ப கிராம பகுதியில நீங்க எல்லாருமே வந்து வருமானத்துக்கு ஒரு ஒரு சின்ன முயற்சி என்னால் என்னால் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த ஒரு ஒரு கோழி குஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க நூறா ஆக்குறீங்களோ, ஆயிரம் ஆக்குறீங்களோ, இல்லை இது கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் நீங்க கட் பண்ணி சாப்பிட்றீங்களோ, அது உங்க இஷ்டம். ஆனா உங்களுக்கு என் சைட்ல இருந்து ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். இப்போ வந்து நூத்தி இருபது பேருக்கு ஆறுநூறு கோழி கொடுக்குறோம். ஒரு ஒருத்தருக்கு அஞ்சு அஞ்சு கோழி கொடுக்குறோம். இது முதல் கட்டம். ரெண்டாவது கட்டம் மேபி இன்னொரு பத்து நாள் இருபது நாள் நீங்க எப்படி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அது வச்சு ஒரு ஐநூறு பேருக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன், ஆயிரம் பேருக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன். இது வந்து வெறும் கோழி மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது என்னோட வேலை இல்லை, என்னோட ஐடியா இல்லை. நீங்க நீங்க வருமானத்துக்கு உங்ககிட்ட ஏதாவது ஐடியாஸ் இருந்தாலும் சொல்லுங்க. எங்களால முடிஞ்சது நான் கண்டிப்பா வந்து நான் வந்து பண்றேன். நீங்க ஒரு பத்து பேர் குழுவா இருந்தாலும் சரி, நூறு பேர் இருந்தாலும் சரி, ஒரு ஒருத்தர் ஏதாவது பண்ணணும்னு உங்களுக்கு ஐடியா இருந்தாலும் கண்டிப்பா என்ன கேளுங்க, நான் கண்டிப்பா பண்ணுவேன். இது இல்லாம நிறைய நான் வந்து ஏ- ஏழைங்களுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களை ஏழைன்னு சொல்லலை, யாரும் ஏழை இல்லை, நானும் ஏழை தான். என்கிட்ட கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அவ்வளவுதான். சரிங்களா? நான் ஏழைன்னு யாருக்கும் சொல்ல மாட்டேன், நானும் ஒரு ஏழை தான். நான் ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலியில தான் வந்திருக்கேன். இதெல்லாம் பண்றதுக்கு எந்த நோக்கமும் இல்லைங்க. ஒரே ஒரு நோக்கம், உங்க மூஞ்சில சந்தோஷம் பார்க்கறதுக்கு தான் நான் இதெல்லாம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்க எல்லாம் சந்தோஷமா நான் பேசுறதை கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பா நான் இதெல்லாம் நான் வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவா பண்ணுவேன். சரிங்களா? ஆஹ் வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. Thank you. உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. Super super.
எங்கள் ஊருக்கு மென்மேலும் நிறைய பண்ணணும்.
நிறைய பண்ணலாம். இல்லை,
நூற்றி இருபது பேர்த்துக்கு வந்து அவர் நல்ல திட்டம் வந்து கோழி கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு உதவி செஞ்சுருக்கிறாரு.
இந்த கோழி குஞ்சு அஞ்சு கொடுத்தது, அதை வளர்த்தி பெருசு பண்ணணும். அது ஆயிரத்துக்கு சமம், ஐயாயிரத்துக்கு சமம்.
ஏதோ எங்களால் வாங்க முடியாத சூழ்நிலையில் கூட இது கொடுத்ததுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
parthasarathy சாருக்கு ரொம்ப நன்றிங்க. கோழி குஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ஒரு நல்லா முதல் பண்ணுவேன்.
பார்த்தசாரதி சார் அவர் வந்து கோழி குஞ்சு கொடுத்துருக்குறாப்படி. இதை வந்து அஞ்சு கொடுத்துருக்குறாப்படி. இதை வந்து பத்தாக்கணும், பத்தாக்கி இருபதாக்கணும்.
இந்த மாதிரி ஏதோ ஏழைங்களுக்கு அவரால் முடிஞ்சதை ஒவ்வொரு ஏழைங்களாக பார்த்து அவர் ஒரு நல்லத்தை செய்யணும்.
இதை வச்சு எங்களால் கொஞ்சம் பயன்படுத்த முடியும். கொஞ்சம் கோழி வீட்டிலேயே ஒரு பண்ணை வைக்கிற மாரி ஓரளவுக்கு எங்களால் வளர்த்தி முட்டையிடுற மாரி எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி சாருக்கு.